ஹஜ்ஜுடைய நாட்கள் வந்து அஞ்சு தான். திரும்பவும் ஹஜ்ஜுக்காக நீ தேய்ப்பான் பொரேட்டல். அப்ப பொரேட்டு மினாக்கு வருவோம். சரியா? மினாக்கு வரான். மினால லுஹர், அசர், மக்ரிப், இஷா, அடுத்த நாள் ஃபஜர், அஞ்சு தொழுகைகளை தொழுவான். சரி, மினால ஒரு மஸ்ஜித் இருக்குது. அந்த மஸ்ஜிதுக்கு சொல்றது மஸ்ஜித் ஹைஃப். எழுபது நபிமார்கள் தொழுத இடம். எழுபது நபிமார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அங்க தொழுதிக்கிறான். இப்ப ஹாஜிகள் பிறை ஒன்பது காலையில மினால இருந்து எல்லாரும் இந்த ஹஜ் நீங்க பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன், பதினாறு லட்சத்துக்கு மேல. சரிதானே? லாஸ்ட் ஹஜ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ மில்லியன், இருபது இருபது லட்சம். சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு மக்கள் என்ன செய்வாங்க, அங்க இருந்து வருவாங்க. எங்க மினால இருந்து மினால இருந்து அரஃபாத் ஜுல்ஹிஜ்ஜா பிறை ஒன்பது காலையில போவாங்க. சரி, ஜுல்ஹிஜ்ஜா காலையில பிறை ஒன்பதுல ஃபஜ்ர்ல இருந்து அசர் வரையில இந்த மைதானத்துல இருக்கும் எல்லா ஹாஜிகளும். பதினாறு லட்சம் இருபது லட்சம் ஹாஜிகள் சுப்ஹானல்லாஹ் இந்த இடத்துல. இது வந்து நாங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் மட்டுமில்ல, அரஃபாட மைதானம் ஒரு பெரிய கிரவுண்ட் இது. அந்த அரஃபாவுடைய மைதானத்தை நீங்க எப்படி விளங்கிக் கொள்வீங்க? நாலு பக்கத்திலையும் மஞ்ச நிறமான போர்ட் போட்டிருக்கிறான், எல்லோ கலர் போர்ட் போட்டிருக்கிறான். இதான் அடையாளம். சரிதானே? இப்ப ஹாஜிகள் இங்க வந்துருவாங்க. ஜுல்ஹிஜ்ஜா பிறை ஒன்பது காலையில இருந்து ஃபஜர் காலையில இருந்து அசர் வரையில இந்த இடத்துல சுப்ஹானல்லாஹ் நீங்க ஒரு சின்ன இடத்தை பாக்கிறதுக்கு இல்ல, அவ்வளவு மக்கள் சுப்ஹானல்லாஹ் எல்லாரும் இஹ்ராமுடைய ஆடையோட ஆண்கள் பெண்கள் சுபஹானல்லாஹ், அரபிகள் அஜமிகள் சுபஹானல்லாஹ் எல்லாரும் இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு இருந்து கொண்டு இவ்வளவு வெயில் சுப்ஹானல்லாஹ். லாஸ்ட் இயர் நாங்க பார்த்தோம் பிப்டி டிகிரிஸ், இந்த இயர் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் ஃபிஃப்டி டிகிரிஸ் சுப்ஹானல்லாஹ். எல்லாரும் அழுது அல்லாஹ்ட்ட மன்றாடி கொண்டு இருப்பாங்க. அரஃபாவுடைய மைதானத்துக்கு வந்தவர்களுடைய பாவங்களை மன்னிக்காம இருக்கிறத பார்த்து அல்லாஹ் வெட்கப்படுறான், அல்லாஹ் பெருமைப்படுறான். பாருங்க, என்னுடைய அடியார்கள் வந்திருக்கிறாங்க சுப்ஹானல்லாஹ். மேலான இந்த மலையில நீங்க ஒரு கல்லு பார்க்க மாட்டீங்க, எல்லாம் ஃபுல்லா மக்கள் சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு அழகா இருக்கு. அப்ப அரஃபாவுடைய மைதானத்துல இந்த மலை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொர்க்கத்துல இருந்தாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எங்க இருந்தாங்க? சொர்க்கத்துல இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சொர்க்கத்துல இருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், ஆதம் ஹவ்வா, ஆதம் ஹவ்வா, நீங்க சொர்க்கத்துல இருங்க, நீங்க விரும்பியதுல சாப்பிடுங்க, நீங்க எதையும் சாப்பிடுங்க, ஆனா இந்த பழத்தை மட்டும் சாப்பிடாதீங்க. சரிதானே? வீட்டுல ஒரு வேலை நடக்கணும்னா யாரை பிடிக்கணும்? வீட்டுல ஒரு விஷயம் நடக்கணும்னா யாரை பிடிக்கணும்னு சொல்லுங்க பாப்போம். அம்மாவை பிடிக்கணும். அம்மாவை பிடிக்கல, இல்லாட்டி ஸ்ரீலங்கா சொல்லுவாங்க நோனாவை பிடிக்கணும்னு, வைஃபை பிடிக்கணும். அவங்க கேட்பாங்க, தரலையா திரும்ப கேட்பாங்க, தரலையா ஓ அதோட சரி செஞ்சாச்சு. அப்படித்தானே? அதான் நடக்க போகுது இல்லையா? சுப்ஹானல்லாஹ். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம்க்கு, இந்த பழத்தை ஒரு தடவை சாப்பிட்டு பாப்போமே. ஷைத்தான் சொல்றான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அல்லாஹ் சொல்றான் வேணாம். அப்ப ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? போஸ்ட் பண்ணினாங்க. அல்லாஹ் அக்பர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சேர்ந்து இந்த பழத்தை சாப்பிட்டாங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், வேணா சாப்பிடாதீங்க.
Where Allah restricted, but then they had the fruit.
அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து ரெண்டு பேரும் தூக்கி வீசிட்டான். சொல்லுவாங்க, பேலஸ்ல இருக்கிறவங்க யாரு? இளவரசி. வீட்டுல இருக்கிறவங்க யாரு? இல்லத்தரசி. இளவரசி இருப்பாங்களா வீட்டுல? இல்லத்தரசி. இப்ப இல்லத்தரசியில என்ன செய்யணும்? எங்கட ஒப்பீனியன்ஸ வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இதுல ஒரு பாடம் உலமாக்கள் சொல்றாங்க, வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, நாங்க ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா டிசைட் பண்றவங்க, முடிவெடுக்கிறவங்க யாரு? ஹஸ்பண்ட் தான். இப்ப ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க?
Sorry, like I don't sound like an anti-feminist, but what he's trying to say is like
force பண்ணினாங்க, சாப்பிட்டாங்க. அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல இருந்தே வீசிட்டான்.
what led Adam alayhi salam from come to like uh, heaven to yeah, heaven to earth is because he he his wife insisted him to have the fruit, which eventually led him to being a to end up in earth.
சொல்லுவாங்க, நாங்க ஏதாவது ஒரு விஷயத்த ஃபோர்ஸ் பண்ண போயிட்டு அதை கணவன்மார் செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அதனுடைய விளைவு அல்லாஹ் பாதுகாக்கணும் பெருசா இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, நாங்க கல்யாணம் கட்டம் வர கட்டும் வரையில எங்க அப்பா தான் எங்களுக்கு அமீர். கல்யாணம் கட்டினதுக்கு மேலால என்ன செய்ய அவர் தான் அமீர். அப்படி இல்ல, என்ன செய்யல, அவர் தான் அமீர். அதனால அவர் சொல்றது நான் கட்டுப்பட்டு நடக்கும். அப்ப சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் அனுப்பிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை எங்க அல்லாஹ் அனுப்பினானோ அந்த இடம் எது? ஸ்ரீலங்கான்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் சொன்னா, அதுல ஸ்ரீலங்கால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்க. நான் சொன்னேன், இப்பதான்ப்பா அந்த பேரை வச்சாங்க, ஆரம்பத்துல அந்த பேர் இருக்கல. சரியா?
Is known as
அப்ப ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹ் இறக்கின இடம் ஜித்தான்னு சொல்லுவாங்க. ஜித்தாண்டா பாட்டிக்கு சொல்லுது, ஜத்தா தான் பாட்டி, சரிதானே?
Hawa alayhi salam was sent to Jeddah.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட கிதாப்ல எழுதுறாங்க நாற்பது வருஷம் அறுபது வருஷம் தட்ட ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்க. இந்த அல்லாஹ் வேணான்றத செஞ்சுட்டான்.
Around thirty to forty years, in some books it's referred to as three hundred years, they were separated.
சுப்ஹான் அன்பானவர்களே, முன்னூறு வருஷம் கிட்டத்தட்ட, இல்லாட்டி அறுபது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல சேர்க்கிறான்.
Like Adam alayhi salam was sent to, sent to Sri Lanka by the called Adam Street, and Hawa alayhi salam was sent to Arafat.
அதுதான் இந்த அரஃபாவுடைய மைதானம். ஒருவர் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி கொண்டார்கள்.
So there, you know the difference, right? You see,
இந்த ரெண்டு பேரும் மிச்ச காலமாக ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின் சொல்லி அழுது அழுது இருந்தான்.
so they were separated for two hundred years. In several books they are mentioned several timelines, but they were separated for years.
அல்லாஹ் மன்னிச்சிடியா, அல்லாஹ் மன்னிச்சிடியா, தவறு செஞ்சிட்டோம். ரெண்டு பேரையும் அல்லாஹ் இந்த இடத்துல சேர்த்தான். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த சந்தித்த இடம் தான் இந்த மலை அடிவாரம், ரஹ்மத்துடைய மலை.
So and then they were brought, they both were brought together in this So this place also where like they united together and then asked forgiveness from Allah.
இந்த ஜபலுர் ரஹ்மா மலைக்கு பக்கத்துல தான் சேர்ந்தான். சரிதானே? அப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, பொதுவாக கணவன் மனைவியுடைய விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் Namira, இதுல வந்து மூணு குப்பாவுடைய மஸ்ஜித், ஆறு மினாராக்களுடைய மஸ்ஜித்.
Together they asked forgiveness from Allah that like they did
ஒரே நேரத்துல மூணரை லட்சம் மக்கள் தொழில். மஸ்ஜித் நமீரா மூணரை லட்சம் மக்கள் ஒரே நேரத்துல தொழில்.
Yeah, at the same time, three lakh people came to, around three hundred thousand people came to pray.
இதான் Masjid Namira. அன்பானவர்களே, இந்த மஸ்ஜித் நமீராக்கு பக்கத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கடைசி உரைய, தன்னுடைய கடைசி பயான சொன்னாங்க. அது அடிமைகளுடைய விஷயம், தொழுகையுடைய விஷயம், அப்படி நிறைய விஷயம் சொல்லிட்டு சொன்னாங்க. இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, பெண்களோட நல்லா நடந்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அவங்களோட கன்னத்துல அறையாதீங்கன்னு சொன்னாங்க. சிலர் இப்ப கல்யாணம் கட்டி பத்து வருஷம் உங்க அத்தா வீட்டுக்கு போ, அது நீங்க முதல்ல சொல்லிருக்கணும். இப்பதான் இருக்கு நினைவு வருது அதெல்லாம். ரசூல் சொன்னா கன்னத்துக்கு.